ஏன்னா சிவனுடைய நெற்றியிலே தலை கொண்டையிலே இருக்கக்கூடியவர் சந்திரன், மதி அப்படின்னு சொல்றோம். ஒரு ஜோதிட கலா சாஸ்திரங்களிலே சொல்லப்படக்கூடிய சூரியன் ஆத்மகாரகனாகவும் சந்திரன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய மதி. அப்படி ஒரு அற்புதமான கார்த்திகை மாதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விசேஷமான ஒரு மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமை சோமன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனுக்கு விசேஷமான ஒரு நாளிலே சோமவார ஒவ்வொரு சிவாலயங்களிலும் விசேஷமான ஒரு அஷ்டோத்திர சங்காபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வைபவம் சிறப்பாக நடைபெறும். அதுவும் நமது ஆலயத்திலே நடைபெறக்கூடிய அஷ்டோத்திர சங்காபிஷேகம் முதல் பொருள் ஆதிமுதல் நாயகனாக விளங்கப்படக்கூடிய விநாயகரின் அனுமதியை பெற்று தொடர்ச்சியாக மகா சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய இந்த லோகத்திலே வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்காகவும் நம்முடைய பிரார்த்தனை. நமக்காக மட்டுமல்லாது நம்மை அன்றி வாழக்கூடிய ஜீவராசிகள் அனைத்திற்காகவும் நாம் செய்யப்படக்கூடிய ஒரு பிரார்த்தனை, ஒரு வழிபாடு இந்த மகா சங்கல்பம். அடுத்தபடியாக இந்த வருட வழிபாடு, இந்த வேள்வி, இந்த அஷ்டோத்திர சங்காபிஷேகம் செய்யப்படக்கூடிய இடத்தை மந்திர சுத்தம் செய்யும் பொருட்டு புண்ணியாக வாஜனம் என்று சொல்லக்கூடிய வருட வழிபாடு. ஸ்தல சுத்தியர்த்தம் சர்வ உபகரண திரவியோபகரண திரவியம் அப்படிங்கிறது இந்த சுவாமிக்கு நாம் அக்னியிலே ஆகுதிகளாக கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு அபிகாரம் இந்த அஷ்டோத்திர மூலிகை அப்படின்னு சொல்லுவோம், சன்னவதி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு அற்புதமான மூலிகைகளாகப்பட்டதை சுத்தி செய்யும் பொருட்டு கங்காதீய மகதீய நர்மதேவ சிந்தவேம தாமிரபரணின்னு சொல்லக்கூடிய சப்த நதிகளையும் மங்களபூர்வமாக ஒரு கும்பத்தில் எழுந்தருளச் செய்து சகலவித உபசாரங்கள் எல்லாம் செய்து பஞ்சாசன பஞ்சமாவரணம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீ ஓத சுவாமிகளை திருக்குடத்திற்குள் எழுந்தருளச் செய்து இப்பொழுது துவங்கவிருக்கின்ற அக்னிகாரியம் அனைத்து மெய்யன்பர்களும் பக்திமார்கள் தெய்வ ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலய மூலமூர்த்திக்கு ஏற்பவாறு நமதுடைய பிரார்த்தனைகள் இருக்கும். அப்ப இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கிய பங்கு என்னன்னா தியானம், ஆத்மார்த்தமான வழிபாடு மட்டும்தான் இங்க விசேஷமானது. அப்படிப்பட்ட நமது ஆலயத்திலே ஆலயம் என்று சொல்லப்படக்கூடிய நமது ஆன்மா லயித்து வழிபடக்கூடிய இந்த இடம் மனதார மனமுருக நம்முடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகளை இந்த நேரத்திலே பகவான் ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் என்ற சுப்பையா சுவாமிகள் நமக்கெல்லாம் குருநாதராக அருள் புரியக்கூடிய நமது ஓத சுவாமிகளுடைய திருவருள் நமக்கெல்லாம் கிடைத்த இப்பொழுது யாக வேள்வியிலே யாக வேள்வி நடைபெறும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை மிக முக்கியமானது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் வேள்வி சாலைக்கு முன்பாக வந்து அமர்ந்து கொண்டு பக்த மெய்யன்பர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை மேற்கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.